வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி பாத்திகாரன்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ ராதா ருக்குமணி சமேத கிருஷ்ண பஜனை திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து 108 ஓம திரவியங்கள் கொண்டு ஸ்ரீ கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட புனித கலச நீர் மேளதாளங்கள் வாத்தியங்கள் முழங்க கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்து கோபுர கலசத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகர், ராதா ருக்மிணி சமேத கிருஷ்ணர், ஸ்ரீ பச்சையம்மனுக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த கும்பாபிஷேக விழாவில் கோவில் நிர்வாக கமிட்டி குழு உறுப்பினர் PG சேட்டு, திமிரி பேரூராட்சி மன்ற உறுப்பினர் சந்தோஷ்குமார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம்.